ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
செயலாளரிடம் அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் என்ன?
கனகதாரா, அதாவது வழக்கமாக டெல்டா மாவட்டங்களில் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு குறுவை என்பதை விவசாயிகள் அதிக பரப்பளவில் செய்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தளவு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி என்பது செய்யப்பட்டுள்ளது. இதில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் குறுவை சாகுபடிகள் அறுவடையும் செய்யப்பட்டு விட்டது. இந்த நிலையில் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சேமிப்பு கிடங்குகளில் போதிய இடம் இல்லாததால் நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை சேமிப்பு கிடங்குகளுக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இது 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 தொடர்பான செய்திகளை நியூஸ் ஒன் தமிழிலும் அடிக்கடி வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் இந்த இது இது இந்த விவசாய மழை பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக இன்றைய தினம் காட்டூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி அவர்கள் ஆய்வினை மேற்கொண்டார். அப்போது விவசாயிகள் அவர்களிடம் தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்தனர். இதில் சில விவசாய விவசாய பெண்கள் கண்ணீர் மல்க எதிர்க்கட்சி தலைவரிடம் கோரிக்கை விடுத்தனர். அதாவது இந்த ஆண்டு தீபாவளி என்பது தங்களுக்கு மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாகவும், அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் பாதி மழையில் சாய்ந்துள்ளதாகவும், அதேபோல் அறுவடை செய்து நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு வரப்பட்ட நெல்மணிகள் அனைத்தும் நெல் கொள்முதல் நிலையங்கள் முன்பாக தேக்கி வைத்த நிலையில் மழை பெய்ததால் பெரும்பகுதியான நெல்மணிகள் முளைக்க தொடங்கியதாகவும் தங்களது தங்களது அந்த வருத்தத்தை தெரிவித்தனர். அதேபோல் இவர்களை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர் நெல் மணிகள் அந்த தேக்கமடைந்த நெல் மூட்டைகள் மற்றும் நெல் மணிகளை ஆய்வு செய்தார். அதேபோல் விளைநிலங்களில் சாய்ந்த நெல் நெற்பயிர்களையும் நெல் கொள்முதல் நிலையங்களில் முளைக்க தொடங்கிய அந்த நெல்மணிகளையும் ஆய்வு செய்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர் தமிழக அரசு சட்டப்பேரவையில் இரண்டாயிரம் நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரம் நெல் கொள் மூட்டைகள் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்வதாக தெரிவித்த நிலையில் இங்கு நேரடியாக ஆய்வு செய்த போது கேட்டபோது வெறும் எட்நூறு நெல் மூட்டைகள் மட்டுமே ஆய்வு கொள்முதல் செய்வதாக தெரிவிக்கின்றனர். இந்த இதனால் தான் இந்த அதிகளவான நெல் மூட்டைகள் தேக்கமாக தேக்கமடைந்து விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டதாகவும் இந்த இந்த தீபாவளி என்பது அவர்களுக்கு கண்ணீர் தீபாவளி என்பதையும் பதிவு செய்திருக்கிறார் கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணகுமார்.